யாருக்கு பிரச்சனைகள் முடிய போகுதோ அவர்கள்தான் இந்த வீடியோவை பார்ப்பீர்கள். நீங்கள் நிறைய வீடியோவை பார்க்காமல் ஸ்கிப் செய்திருப்பீர்கள். ஆனால் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் அந்த முருகனே உங்களை பார்க்க வைக்கிறார் என்றுதான் அர்த்தம். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் முருகா போற்றி என்று கமெண்டில் சொல்லிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பர். ஆனால் இந்த மலை முருகப்பெருமான் அருளும் மலைகளிலேயே மிகவும் உயரமான மலை இதுதான். 3000 அடி மேலே 1880 படிக்கட்டுகளுடன் இருக்கும் முருகன். இவருக்கு இங்கு 5 தலை 8 கரங்கள் உள்ள அதிசய முருகனாக காட்சி தருகிறார். உலகத்திலே இங்கு தவிர வேறு எங்கும் இந்த அதிசயத்தை காண முடியாது. பிரம்மனையே சிறையில் அடைத்த முருகப்பெருமான் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை அந்த பிரம்மனுக்கே ஓதியதால்தான் இந்த மலைக்கு இந்த பெயர் வந்தது. இங்கு வந்து மனமுருகி வேண்டும் முருக பக்தர்களுக்கு ரகசியமாக உபதேசம் செய்வதாவும்.